கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
ஒரு சுடர் இரு சுடர் ஒளிச்சுடர் மணிச்சுடர் முத்துச்சுடர் ஆடுதடி. திருவருள் வழங்கிட தெருவெங்கும் விளங்கிட வண்ணச்சுடர் ஆடுதடி. கார்த்திகை தீபம் கண்ணுக்கழகாகும் அன்னக்கிளியே ஏற்று. காலங்கள் தோறும் கன்னியர்கள் வேண்டும் அம்மனடியே போற்று. நல்ல நாளாம் இது நாளாம் ஒளி கோலம் திருக்கோலம். நல்ல நாளாம் இது நாளாம் ஒளி கோலம் கோலம். ஒரு சுடர் இரு சுடர் ஒளிச்சுடர் மணிச்சுடர் முத்துச்சுடர் ஆடுதடி. திருவருள் வழங்கிட தெருவெங்கும் விளங்கிட வண்ணச் சுடராடுதடி. நான் ஓர் வரம் உன்னிடம்.
ஓம் அகஸ்தியர் சீடா ஆறுமுகன் தூதா அடியேன் வல்வினை அகற்றிட வருவா. செகத்தினில் எங்கும் சிறந்து நின்றவனே தகதக தகவென் சாரினி வருவாய். அண்டமும் பிண்டமும் அதிரவே வருவாய். மண்டலம் புகழ வருவாய் கடம்பா. தண்டாயுதமும் தனி நீற்று நெற்றியும் வண்டார் கடம்பா வரவே சமயம். கண்டமும் ஆர்வம் கரமிடை அழகும் மண்டல் போற்றும் ஆயுத அழகும் எண்டிசை அதிரவே ஏறிய மிதியடி தண்டையும் கொலுசும் சரமுடன் அழகும் மண்டர்கள் போற்றிய ஆயுத அழகும் தண்டாயுதத்தோடு தாண்டி நீ வருவாய் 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 வல்லிடும் பேசா. வருவாய் பழனி மலைக்கு காவலாய் இவ்வும் சவ்வும் ஈசனை அரசனை அவ்வும் மவ்வும் ஆகிய பரனே சவ்வும் கிளியும் ஐயுமானவனே வவ்வும் மூவும் மாய்வளர்துரையே. அவ்வும் ஊவும் ஆகிய கோனே எவ்வும் மவ்வும் ஆகிய கோனே குரத்தி மகளே குரவன் குமரா மரத்தி மகனே வல்லிடும் நேசா. ஆறும் மாமுகத்தெம்மண்ணால் தன்றுணையே சீருடை தேவர் வேண்டும் பொருளே. இருப்பு தடியும் இருகை வல்லியமும் சுருட்டு வாழும் தொங்கு சங்கிலியும் எடுத்து வரவே இதுவே சமயம் தொடுத்து வரவே தோதாம் சமயம். ராரா ராரா நாயக விடும்பா ராரா ராரா நமனும் நடுங்க ரீரா ரீரா ரீகார சொரூபா.
வாராய் வாராய் வல்லிடும் நேசா வள்ளி எம்மை தன் மைந்தனராரா. துள்ளிய நடையும் துண்டு தடியோடு முள்ளுமிதி அடி முனைமேல் நின்று சொல்லும் மந்திரம் தூயது என்று சமயந்துறையே சடுதியில் வருவாய். சமயம் இதுவே தமிய நிரட்சியும் உபயதான மலர்கள் உண்மையாய் நம்பினேன். அபயம் அரசே அடியேனை காக்க ஓங்காரத்துடன் ஒலிக்கும் ரீங்காரா. ஆங்காரத்துடன் நாற்பரித்தெழுந்து ஜல்லடங்கட்டிய சாமினி வருவாய். பில்லி சூன்னியம் பலத்த ஏவல்கள் துள்ளிய சடமுனி சோதி பரவாடையும் பள்ள கருப்பன் சாமுண்டி சாத்தன் பள்ள வீரன் பத்ரகாளியும் எல்லாம் விலகி என்னை விட்டோட. மாசான கரையில் வாழ்ந்திடும் பிசாசும் பிசாசினுக்கெல்லாம் பெருந்தலை முனியும் கருத்த இருளன் காட்டேரி யட்சினி உறுத்து பார்க்கும் முக்கிர முனிகள் கொள்ளிய தேளும் கொடுவிஷ பாம்பும் பல்லிடம் எல்லாம் பருந்திட வெறித்து பட்டு பட்டு பறந்திட எரி எரி வெட்டு வெட்டு வேரை களைந்திடு முட்டு முட்டு முடுகிற முட்டு கொட்டு கொட்டு கூறிட கொட்டு கட்டு கட்டு கடுகவை கட்டு கட்டு கட்டன் மாற்றானை கட்டு குத்து குத்தன் கூர்வேல் முனையால் பற்று பற்று பறந்திட்டோட கண்விழி பிதுங்கி கலங்கிட எரி எரி விண்ணோர் புகழும் வேலவர் தூதா. எரி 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 இறக்கணம் போல பரி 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 பாச கயிற்றால் முறி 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 மூன்று துண்டாக்கி படு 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 பல்லை பிடுங்கி அடி அடி பிடி பிடி இடி இடி சுடு சுடு பார்த்திடும் பேர்களை பார்வை அறுத்திடு சத்துரு நாசன் தனலெறி மூட்டி புத்திரன் அழைக்க புனித நீ வருவாய். எங்கிருந்தாலும் என் எதிர் வருவாய், எங்கிருந்தாலும் என் எதிரியை அடக்கு. சங்கிலி பூட்டி சதைத்திடு எதிரியை துங்கமான் மயிலும் தூதா வாவா ஐயா இடும்பா அருமுகதூதா ஐயா இடும்பா அருமுகதூதா வையாபுரியில் வளர்ந்து நின்றவனே. ஐயா இடும்பா அருமுகதூதா வையாபுரியில் வளர்ந்து நின்றவனே வடிவேல் வாசவா மந்திரி வருவாய். அடியே நழைக்க அன்புடன் வாவா நற்றாய் போல நயந்து நீ வருவாய். பருவீரீசா வல்லிடும் நேசா மேலமலைக்கு விண்ணிடும் பேசா சோலை மலைக்கு தோன்றிடும் வாசா. பழனியில் வாசா பங்கைய நேசா அரகரவென்றவுடன் அடியேனை ரட்சியும்.
கடம்பா வென்றிட காத்து நிரட்சி இடும்பா வென்று என்றன் முன் வருவாய். குற்றம் இருப்பினும் கோபம் கொள்ளாய், மற்றும் இருப்பினும் மனதில் வையாய். அட்டகாச சத்துருவை அக்னி மூட்டி அடங்காத பேரை அடைத்து வாயடைத்திடும். இணங்காத பேரை எடுத்து மறித்திடும். வணங்காத பேரை வாளால் அறுத்திடும். ஆங்கார சொரூபா அடி அடி பிடி பிடி இடு இடு சுடு சுடு இதுவே சமயம் இதுவே சமயம் என்றன் முன் வருவாய். இதுவே சமயம் என்றன் முன் வருவாய். கடம்பா சரணம், கதிர்வேலா சரணம், இடும்பா சரணம், ஈசா சரணம், இடும்பா சரணம், ஈசா சரணம், முருகா சரவண பவா, ஷண்முக பவா, கடம்பா கந்தா ஷண்முகதூதா சரணம் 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 சரணம். தற்காத்தருளே சரணம் சரணம், தற்காத்தருளே சரணம் சரணம், தற்காத்தருளே சரணம் சரணம், தற்காத்தருளே.
மயிலாடும் பாறையில ஏன் மனச நானும் விட்டு புட்ட, மலை தேச அழகனிடம் ஏன் உசுர நானும் வச்சு புட்ட, அந்த தணிகை மலை முருகனிடம் ஏன் உசுர நானும் வச்சு புட்ட. அரக்கோணம் பக்கத்துல இப்போ உரிமை மேளம் கேட்டு புட்ட, தைப்பூசம் தணிகையில எனும் சேதி நானும் கேள்விப்பட்ட.
இப்போ அருகண்டம் காவடிய தோளு மேல தூக்கிக்கிட்ட. அரஹர முருகையா வேல்வேல் என்று ஆடுது காவடி வேல்வேல். சிவபுத்திர சிவசக்தி வேல்வேல், இங்கு ஜதி போட்டு சதிராடும் வேல்வேல். தணிகையில் கொடி கொண்ட வேல்வேல், இது தரணிக்கு படி போடும் வேல்வேல். மயிலாடோ பாறையில ஏன் மனச நானும் விட்டு புட்ட மலை தேச அழகனிடம் ஏன் உசுர நானும் வச்சு புட்ட. அந்த தணிகை மலை முருகனிடம் ஏன் உசுர நானும் வச்சு புட்ட. வேலுண்டு வினையில்லை முருகா, திருநீருண்டு பயமில்லை முருகா. ஓராறு முகம் கொண்ட முருகா, நீ ஓடோடி மயிலேறி வாவா. தணிகையில் சிரம் தீர்ந்த முருகா, எங்க தனிமைக்கு உரையன்றி துணையேது முருகா. மயிலாடும் பாறையில ஏன் மனச நானும் விட்டு புட்ட மலை தேச அழகனிடம் ஏன் உசுர நானும் வச்சு புட்ட. அந்த தணிகை மலை முருகனிடம் ஏன் உசுர நானும் வச்சு புட்ட. சண்முக மந்திரம் ஓம் ஓம், அதை சந்தாதம் சொல்வோர்க்கு நிம்மதி ஓம் ஓம். சாந்த ஸ்வரூபியே ஓம் ஓம், மனம் சரவண பொய்கையில் குளிரது ஓம் ஓம். சுனை சூழும் மலையோனே ஓம் ஓம், எங்க மனை வாழும் தெய்வமே ஓம் ஓம். மயிலாடும் பாறையில ஏன் மனச நானும் விட்டு புட்ட மலை தேச அழகனிடம் ஏன் உசுர நானும் வச்சு புட்ட. அந்த தணிகை மலை முருகனிடம் ஏன் உசுர நானும் வச்சு புட்ட. அரக்கோணம் பக்கத்துல இப்போ ஒரு மீ மேளம் கேட்டு புட்ட. தைப்பூசம் தணிகையில எனும் சேதி நானும் கேள்விப்பட்டேன். இப்போ அருகண்டோ.
ஸ்ரீ கணேச நமாமி. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. அன்பார்ந்த பக்த கோடி மெய்யன்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சிவநேச செல்வர்களே, நமது மேற்பனைக்காடு மேற்கு என்னும் கிராமத்திலே கிழக்கு முகமாக அமர்ந்து நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற Shree Idumban சுவாமி, முருகன் சுவாமி, கருப்பர் சுவாமி, காளியம்மன் மற்றும் சன்னாசி சுவாமி இவர்களுக்கெல்லாம் நூதன முறையிலே மேடைகள் அமைத்து அழகான அற்புதமான முறையிலே நுழைவு வாயில் அமைத்து நாளைய தினத்திலே சரியாக ஒன்பது மணியிலிருந்து பத்தே காலுக்குள் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது சீரும் சிறப்புமாக நடக்கவிருக்கிறது. தாங்கள் கிராமத்தார்கள், பெரியோர்கள், சிவநேச செல்வர்கள், பரம்பரை பங்காளிகள் அனைவரும் வந்திருந்து கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து எல்லாம் வல்ல இடும்பன் சுவாமி மற்றும் பரிவார தேவர்கள் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கப்படுகிறார்கள். நாளைய தினம் அறுசுவை உணவுடன் அன்னதானம் வழங்கவிருக்கிறார்கள். அதனால் பக்தகோடி பெருமக்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், சிவநேச செல்வர்கள் அனைவரும் கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து எல்லாம் வல்ல Shree Idumban சுவாமி மற்றும் பரிவார தேவதைகள் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இப்பொழுது யாகசால பூஜை தொடர்பாக மகா கணபதி பூஜை தொடங்கி புண்ணியாகவாஜனம் தொடங்கி கும்ப அலங்காரங்கள்லாம் நடக்கவிருக்கிறது. ஆதலால் பக்தகோடி பெருமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சிவநேச செல்வர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு வருமாறு.
ஏசு சர்வதா ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி.
சித்திரம் அஸ்ரே சம்பிரோக்ஷ்ய அனந்தாய நமः, தர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்கியாய நமः, ஐஸ்வர்யாய நமः, பத்மாய நமः, பத்மசோதரி ஓம் ஹாம் இடும்பன்.
ஆவாஹ்ய ஆவாஹனாதி முத்ராம் சமதர்ஷ்ய அர்க்யம் தத்வா தூபார்த்தமக்ஷதான் சமர்ப்ய ஓம் பூர்புவः சுவாஹா அமிர்தோபஹாரம் கதலீஃபலம் தாம்பூலம் நிவேத்ய ஆகமனீயம் சமர்ப்யாமி.
அப்படியே லைன்ல நில்லுங்க. அப்படியே சத்தி ரெண்டு லைன்ல ஆள் நிப்பா. ஆ.
விஸ்வாங்கராய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய நமः. இடும்பன் சுவாமினே நமோ நமः. கற்பூர நீராஜன தீபம் தரிசயாமி. கும்பாபிஷேக பிரவృత్తோஹம் பிரஜான தெய்வமே பிரபோ துல்லியம் சம்ஸ்ராப்ய.
கோடங்கி உடுக்க சத்தம் மாயாண்டி மகுடி சத்தம் மாத்தா உனக்கு கேட்கலையோ? கம்பீர குலவ சத்தம் பம்பைய அடிக்கு சத்தம் கேட்டும் வெளிவர தயங்குறியோ? கோடாங்கி உடுக்க சத்தம் மாயாண்டி மகுடி சத்தம் மாத்தா உனக்கு கேட்கலையோ? கம்பீர குலவ சத்தம் பம்பைய அடிக்கு சத்தம் கேட்டும் வெளிவர தயங்குறியோ? பேசாத மோன தியானமோ நாகாத்தி என்ன பாசமோ பாதாள வீடு வாசமோ பல பேரு வாழ்வில் ஏற்றமோ?
அம்மா அம்மா நாகம்மா, ஐகிரி நந்தினி பாலம்மா, அம்மா அம்மா நாகம்மா, ஆயிரம் விழியால் பாரம்மா.
கோடங்கி உடுக்க சத்தம் மாயாண்டி மகுடி சத்தம் ஆத்தா உனக்கு கேட்கலையோ? ஆத்தா உனக்கு கேட்கலையோ? பாதாள லோகத்தில வாங்காக புத்து கட்டி மண்ணளக்கும் பாளையத்து மாயே, நீ பாலோடு மஞ்சளையும் சீதாராமயத்துக்கிட்டு பாம்புருவில் ஆசி தருவாயே. பாதாள லோகத்தில பாங்காக புத்து கட்டி மண்ணளக்கும் பாளையத்து மாயே, நீ பாலோடு மஞ்சளையும் சீதாராமயத்துக்கிட்டு பாம்புருவில் ஆசி தருவாயே. வளைந்து வெளியே வா வாராய் வரங்களை அளித்தாராய். குழைந்து வெளியே வாராய் குழந்தையம்மை பாராய். கோடான கோடாலி கூத்தாத உன் வீடு பசு மஞ்சள் கொத்து போல கூடு. பல பேரெடுத்து வச்சதெல்லாம் மண்ணாகி போகும்னு காட்டுதம்மா அம்மா உன் வீடு. அம்மா உன் ஆட்டத்துக்கு அகண்ட அக்னியும் ஒரு சாட்சி. அடியாத்தா உன் கோவிலுக்கு அங்கார கருப்பனும் பதில் சொல்லும் ஆட்சி.
அம்மா அம்மா நாகம்மா, ஐகிரி நந்தினி பாலம்மா, அம்மா அம்மா நாகம்மா, ஆயிரம் விழியால் பாரம்மா.
கோடங்கி உடுக்க சத்தம் மாயாண்டி மகுடி சத்தம் ஆத்தா உனக்கு கேட்கலையோ, ஆத்தா உனக்கு கேட்கலையோ.